அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து இந்த உலகத்திலே சக்தி வாய்ந்த படைப்புகள் ஏதேனும் உண்டா என்று கேட்ட நேரத்தில் மலைகள் என்று பதிலளித்தார்கள். திரும்பவும் மலையை விட சக்தி வாய்ந்த படைப்புகள் ஏதேனும் உண்டா என்று கேட்ட நேரத்தில் இரும்பு என்று பதிலளித்தார்கள். இரும்பை விடவும் சக்தி வாய்ந்த படைப்புகள் ஏதேனும் உண்டா என்று கேட்ட நேரத்தில் நெருப்பு என்று பதிலளித்தார்கள். நெருப்பை விடவும் சக்தி வாய்ந்த படைப்புகள் ஏதேனும் உண்டா என்று கேட்ட நேரத்தில் நீர், தண்ணீர் என்று பதிலளித்தார்கள். தண்ணீரை விடவும் சக்தி வாய்ந்த படைப்புகள் ஏதேனும் உண்டா என்று கேட்ட நேரத்தில் காற்று என்று பதிலளித்தார்கள். காற்றை விடவும் சக்தி வாய்ந்த படைப்புகள் ஏதேனும் உண்டா என்று கேட்ட நேரத்தில் போதை என்று பதிலளித்தார்கள். போதையை விடவும் சக்தி வாய்ந்த படைப்புகள் ஏதேனும் உண்டா என்று கேட்ட நேரத்தில் தூக்கம் என்று பதிலளித்தார்கள். தூக்கத்தை விடவும் சக்தி வாய்ந்த படைப்புகள் ஏதேனும் உண்டா என்று கேட்ட நேரத்தில் ஆம், கவலை என்று பதிலளித்தார்கள். கவலையை விடவும் சக்தி வாய்ந்த படைப்புகள் ஏதேனும் உண்டா என்று கேட்ட நேரத்தில் ஆம், திக்ரு, அல்லாஹ்வை ஞாபகம் செய்வது என்று பதிலளித்தார்கள். திக்ரு செய்வதனுடைய, இறைவனை ஞாபகப்படுத்துவதனுடைய மகிமையையும் கண்ணியத்தையும் கௌரவத்தையும் சிறப்பையும் சற்று சிந்தனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். இன்று எங்களிடத்திலே, எங்கள் அனைவர்களிடத்திலும் இருந்தும் காணாமல் போயிருக்கும் ஒரு பழக்கம்தான் இறைவனை திக்ரு செய்வதும் ஞாபகிப்பதும் என்பது. எனவே இன்றிலிருந்தே இறைவனை ஞாபகப்படுத்தி திக்ரு செய்யும் பழக்கத்தை எங்களுக்குள்ளேயே நாங்கள் உருவாக்கிக் கொள்வோம்.
على سيدنا محمد.